ஒரு பாலைவனத்துல ஒரு அழகான கியூட்டான செக்கச்சவேன்னு இருக்க ரோசாப்பூ செடி இருந்தது. அந்த ரோசாப்பூ ரொம்ப தலக்கணம் பிடிச்சது. அது மட்டும்தான் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமை பாராட்டிக்கிட்டே இருக்கும். அதுக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அந்த ரோசாப்பூ செடி பக்கத்துலயே ஒரு கற்றாழை செடி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த ரோசாப்பூ செடிக்கு ரொம்ப வருத்தம். அந்த ரோசாப்பூ செடி அந்த கற்றாழை செடிய, நீ என்ன இப்படி இருக்க, நீ போய் என் பக்கத்துல இருக்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனாலும் அந்த கற்றாழை செடி அமைதியாவே இருக்கும். பக்கத்துல இருக்க எல்லா செடிங்களும் அந்த ரோசாப்பூ செடிக்கு எப்படியாவது புரிய வைக்க முயற்சி பண்ணாங்க. ஆனாலும் அந்த ரோசாப்பூ செடி நான் தான் பெரிய அழகு அப்படின்ற மாதிரியே இருந்தது. ஒரு நாள் சரியான வெயில் காலம் வந்துச்சு. அந்த வெயில் காலத்துல எல்லா செடியும் வாடிருச்சு, தண்ணியே இல்ல. இந்த ரோசாப்பூவும் வாடுது, அதோட இதழ்கள் எல்லாம் அப்படியே கருகுது. என்ன பண்றதுனே தெரியல. அப்புறம் ஒரு குருவி வந்து தண்ணிக்காக அந்த கற்றாழை செடியை கொத்தி தண்ணி குடிச்சிட்டு போறத இந்த ரோசாப்பூ செடி பார்த்தது. பார்த்துட்டு இந்த ரோசாப்பூ செடி கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம அந்த கற்றாழை செடி கிட்ட உதவி கேட்டது, எனக்கும் கொஞ்சம் தண்ணி கொடுன்னு. அந்த கற்றாழை செடியோ ரோசாப்பூ செடி அவமானப்படுத்தினதை எதுவுமே மனசுல வச்சுக்காம அந்த ரோசாப்பூ செடிக்கு தண்ணி கொடுத்து உதவி பண்ணுது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒருத்தவங்களோட தோற்றத்தை வச்சு நம்ம எடை போடக்கூடாது.
நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.